பெரும்பாலும் இந்த இல்லீகல் அஃபயர்ன்றது வந்து யாரை பாதிக்கும் அப்படின்னா, தனிமையை யாருக்கு ஹேண்டில் பண்ண தெரியலையோ அவங்கள பாதிக்கும். தனிமையா இருக்கும்போது கிரியேட்டிவான சில விஷயங்கள் பண்ணலாம், எழுதலாம், ஸ்போர்ட்ஸ் போகலாம், ஒர்க் அவுட் பண்ணலாம், நாலு பேர்கிட்ட பேசலாம், நல்ல உதவிகள் செய்யலாம், வீடை கிளீன் பண்ணலாம் அப்படின்ற ஹேபிட்ஸ் நம்ம சின்ன பசங்களுக்கு சின்ன வயசு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா, நாளைக்கு அவங்க அடல்ட் ஆகும்போது, கல்யாணம் ஆகி ஒரு வாழ்க்கைக்குள்ள போகும்போது அங்கேயும் தனிமை வரும். தனிமை எல்லா வயசுலயும் வரும். அங்க வர தனிமையும் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சின்ன வயசுலயே அவங்க கத்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரிப்பட்ட அஃபயருக்குள்ள போய் அவங்க வந்து எஸ்கேப் ஆக மாட்டாங்க. பாசிட்டிவான விஷயங்கள் பண்ணி அவங்க வந்து இந்த ட்ராப்ல இருந்து அவாய்ட் பண்ணிப்பாங்க. பசங்களுக்கு ஓப்பன் கம்யூனிகேஷன் எப்படி பண்ணணும், எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்கணும். நீங்களே நாளைக்கு ஒரு அம்மாவா அப்பாவா சில விஷயங்கள் பண்ணும்போது உங்க பசங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உங்கள்கிட்ட ஓப்பனா வந்து, அம்மா இந்த மாதிரி நீ பண்றது என் மனசை பாதிக்குதுமா, என்ன மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு உங்க பசங்க உங்கள்கிட்ட வந்து ஓப்பனா கேட்கற அளவுக்கு நீங்க வச்சுக்கணும். அது அப்பா கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஹேபிட்டை சின்ன வயசுலயே கொடுக்கும்போது நாளைக்கு அவங்க பார்ட்னர் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணாம இருக்கும் போதோ அல்லது வேற ஏதாவது கேப்ஸ் வரும்போதோ அவங்க பார்ட்னர்கிட்ட போய், ஹே இந்த மாதிரி நீ பண்றது எனக்கு பிடிக்கல, டைம் எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடு, எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்கறதுக்கு அந்த ஹேபிட் அப்ப வரும். இப்பவே சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களால சொல்லி பழகல அப்படின்னா நாளைக்கு பெரிய பெரிய விஷயங்கள் அவங்க பார்ட்னர்கிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. ஷேர் பண்ணாம எஸ்கேப்பா என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு பார்ட்னரை தேட ஆரம்பிப்பாங்க.